வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு சின்ன ஒரு காணொலி என்றால் எங்களோட நாட்டு தலைவரை பற்றி தான் சின்ன கருத்துரையாளர். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் இயக்கமாக இதண்டில் அப்படி ஒன்றும் இல்லை. நாங்கள் தனியார் பொதுமகன். என்னென்றால் சுவிஸில் கொஞ்சம் நாலு அஞ்சு தளபதிமார் சேர்ந்து தலைவருக்கு விளக்கு கொடுத்தவளுக்கு உண்மையில் நாங்கள் உங்களை எல்லாரையும் நம்பித்தான் இருந்தோம். பெரிய தளபதிமார் என்றால் நீங்கள் ஓகே வந்திருக்காங்க, அது சரி, அண்ணன் இருக்கிறாரோ இல்லையோ அடுத்த கட்ட பிரச்சனை, அது அது புறா பார்ப்போம். தலைவர் இருந்தால் தலைவர், இல்லை என்றால் இறைவன் என்று எங்களோட மக்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் புலனாய்வுத்துறை பொறுப்பாக இருக்கிற சங்கீதனும் அவ உண்மையில் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலை. நாங்கள் உண்மையில் இவ்வளோ தளபதி இருக்கிற ஒரு சந்தோஷம், அவங்க பொறுப்பாக இருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு ஒரு கட்டமைப்பை கொண்டு போயிருக்கலாம். இவ விளக்கு கொளுத்துறதை பார்க்க போனால் எங்களை அரசாங்கத்திட்ட விலைக்கு போய் ஆட்களாக தான் இருக்கிறார்கள். இப்போ தான் அவங்கள் தெரியுது. தலைவருக்கு விளக்கு கொளுத்துறதுக்கு இந்த அஞ்சு பேரும் முடிவெடுக்கிறதுக்கு இல்லை, மக்களே தலைவர் இருக்கிறார் என்று தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த நாலு பேரும் இந்த விளக்கெடு கொளுத்துவதற்கு முடிவெடுத்து என்று ஒழுங்கமைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சுவிஸில் வாழும் மக்களை சின்ன காணொளி தான் பாருங்கள். சுவிஸில் வாழும் மக்கள்லாம் இதை தடுத்து நிறுத்த வேணும். நாங்கள் வேறு நாட்டிலிருந்து வர முடியாது. நீங்கள் ஒன்று சேர்ந்து இதை விளக்கு கொளுத்தாமல் நிறுத்த வேணும். ஏனென்றால் எத்தனையோ மாவீரர், எத்தனை போராளிகள் இருக்கின்றார்கள். இந்த போராளி ஒரு இதை அவர்களே எவ்வளோ பேர் விரும்பவில்லை தலைவருக்கு விளக்கு கொளுத்துவதற்கு. இருக்கோ இல்லையோ அது அடுத்த கட்டம். இவர்கள் நான் அஞ்சு பேரோ நாலு பேர் தளபதி மேலே இருந்து முடிவெடுப்பதற்கு இவைக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் இனி இவர்களுக்கு மக்கள் எந்த ஒரு மரியாதையும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அன்னைக்கு விளக்கு கொளுத்துவதற்கு மக்கள் விரும்பலை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இதை மக்கள் உங்கள் இருக்க சுவிஸில் வாழும் மக்கள்லாம் அதை கொளுத்த விடாமல் நிறுத்த வேணும் என்று தாழ்மையை கேட்கிறோம்.
உண்மையில் நாங்கள் கருத்து முரண்பாடாக கதைக்க வர இல்லை, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உண்மையில் இந்த மக்கள் சுவிஸ் வாழ் மக்கள் கையெடுத்து கேட்கணும். இந்த நிகழ்வை நடத்துறதுக்கு நீங்கள் விட வேண்டாம், அதை நிறுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் பொதுமக்கள் ஆகிய நாங்கள் நாங்கள் பக்கத்தில் என்றால் வந்து அதை என்ன இது செய்து கொள்ள முடியும். நாங்கள் தூரங்கள், உங்களால் முடியும். சங்கீதன் போல் ம ஒரு தளபதிமார் அவர் புலனாய்வுத்துறை பொறுப்பாக இருந்தவர் என்றார். உண்மையில் எங்கே இப்படித்தான் வேலை செய்திருப்பார் என்று உண்மையில் முதல் விசுவாசமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அந்த விசுவாசத்தை தவறி துரோகியாக மாறிட்டாங்கள். அதுதான் ஒரு கவலை. நாங்கள் அவர்களை பற்றி நடுக பேர் சொல்லி கொண்டிருக்கக்கூடாது. இந்த துரோகிகள் என்ற பெயர் சொல்லி கொண்டிருந்தால் அவர்களைத்தான் நாங்கள் பெரியாக்களாக்கி கொண்டிருக்கோம். இனி இருக்கும் தளபதிகள், இனி இருக்கும் போராளிகள் ஒரு வழியை நடப்ப செய்து ஊரில் இருக்கும் போராளிகளுடன் இணைந்து மக்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்றுதான் நம்முடைய விருப்பம். முதல் தலைவர் மகள் வந்ததுக்கு இவங்கள் காசு உழைக்க வந்த என்று சொன்னார்கள். இப்போ இவர்கள் தலைவரை சாட்டி இவர்கள் காசு உழைக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி. எங்களுக்கு அது தேவையில்லை. எங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய யார் முன்னுக்கு வர்றார்களோ அவர்களை வரவேற்போம். ஆனால் தலைவருக்கு விளக்கு கொளுத்த வாரவர்களை நாங்கள் எப்பவும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் தலைவர் வரும்போது நாங்கள் அதுக்குரிய இதெல்லாம் வருவார் என்று எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு. உண்மையில் வேறு நாங்கள் கணச்சு முரண்பட விரும்பலை. இந்த மக்களுக்காகத்தான் கேட்குறோம். சுவிஸ் வாழ் மக்கள் இதை விளக்கு கொளுத்தாதபடி தடுத்து நிறுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை முடித்துக்கொள்கிறோம். வேறு நாங்கள் கணக்கை கதைச்சிக்க விரும்பலை. கதைச்சால் அது முரண்பாடாக போய் கொண்டிருக்கும். நாங்கள் தனி நகர் இயக்கம் என்று நினைச்சு விட்றாங்கோ. நாங்கள் பொதுமக்கள். என்னுடைய ஆதங்கம் வேறு ஒன்றுமில்லை.